வணக்கம். ஃபர்ஸ்ட் பார்ட்ல என்னெல்லாம் பார்த்தோன்றத குயிக்காக ஒரு ரீகேப் பண்ணிட்டு இந்த வீடியோக்குள்ள போகலாம். சனிக்கிழமை 5:30 மணி அளவில் சிங்கப்பூர் வந்து அடைந்தோம். அதற்கப்புறம் லிட்டில் இந்தியா, முஸ்தஃபால பர்ச்சேசிங், அப்புறம் நைட்டு ஜோர் பாருவில் உள்ள சொந்தக்கார் வீட்டுக்கு போயாச்சு. சண்டே ஃபுல்லாக ரெஸ்ட்டு. மண்டே மார்னிங் காரில் குடும்பத்தோடு கிளம்பி கோலாலம்பூர் போனோம். கோலாலம்பூரில் பெட்ரோனாஸ் டவர்ஸ் பார்த்துட்டு அன்றைக்கி நைட்டு கோலாலம்பூரில் ஸ்டே பண்ணியாச்சு. ஸோ இதுதான் சனி ஞாயிறு திங்கள் நடந்தது. இதை நம்ம பார்ட் 1ல பார்த்தாச்சு. இன்னைக்கு பார்ட் 2ல மற்ற இடங்களை பற்றி பார்க்கலாம். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ ஃபர்தராக எங்கெல்லாம் போகணுன்றதை பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை காலையில் ரூமை வெக்கேட் பண்ணிக்கிட்டு 10 மலைக்கு போனோங்க. 10 மலை இல்லைங்க, ஒரு மலை தான். அது பேரு 10 மலை. அது என்ன 10 மலை அப்படின்னு கேட்குறீங்களா? அதுதாங்க நம்ம சண்முகர் முருகர் இருக்கிற அந்த கோவில். நீங்கள் நிறைய படங்களில் அந்த கோவில் பார்த்துருப்பீங்க. பிரம்மாண்டமான முருகர் சிலை, பின்பக்கம் படிக்கட்டுங்க போகும் இல்லையா? இதோ பாருங்க, இந்த ஃபோட்டோஸ்ல எல்லாம் கூட பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் 10 மலை முருகர். ரொம்ப அழகான ஒரு இடம். இந்த இடத்துக்கு போன உடனே முருகர், மிக உயரமான அழகான அந்த முருகர் நம்மளை வரவேற்பார். அதற்கப்புறம் படியேறி குகைக்குள்ளே போய் அவருடைய சன்னதியை அடையணும். இந்த மலை பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். ஏதோ உருகி தொங்குற மாதிரி அந்த மலையிலேருந்து இந்த மாதிரி பாறைகள்லாம் எப்படி வந்து இந்த ஐஸ் மவுண்டன்ஸில் கிளேசியர்ஸ் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ உருகி உருகி தொங்குற மாதிரி ஒரு வடிவத்திலேயே அது அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி இது பாறையிலேயே அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா 2-3 பாறைகளின் இடுக்கில் வானத்தை பார்க்கலாம். ஸோ ஒரு அழகான இடம். உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா கொஞ்சம் சில்லுன்னு இருக்குது கிளைமேட். அதுக்குள்ள நல்ல ஒரு கோவில் இருக்குது. அங்கே போய் முருகனை வழிபட்டோம், அர்ச்சனை செய்தோம். இந்த இடமே பார்த்தீங்கன்னா ஏதோ தமிழ்நாடு மாதிரி தான் இருக்குது. நிறைய தமிழர்கள். மலேசியாவை பொறுத்த வரைக்கும் முதல்ல மலையர்கள், அதுக்கு அடுத்தது சீனர்கள், அதுக்கு அடுத்தது நாம தாங்க. பெருமையாக இருக்கு இல்லையா, வேற ஒரு கண்ட்ரியில் நாம் 3வது இடத்துல இருக்கிறோன்றது. ஸோ நாம தான் 3வது பவர்ஃபுல் பீப்புள் அங்கே. சிங்கப்பூரில் தமிழும் ஒரு ஆட்சி மொழி. அவங்களுடைய கரன்சிலெல்லாம் தமிழ்லையும் எழுதியிருக்கும். இதெல்லாம் ரொம்ப பெருமையான விஷயம். பத்துமலை முருகரை பார்த்து முடிச்சிட்ட உடனே காரில் டுவர்ட்ஸ் நார்த் ட்ராவல் பண்ணோம். கேப்பிங் ஸ்டேட் அப்படின்னு ஒரு ஸ்டேட். அந்த ஸ்டேட்டில் பச்சை அம்மன் கோவில் இருக்குது. அந்த பச்சை அம்மன் கோவிலுக்கு நாங்கள் போனோம். ஆனால் ரொம்ப பசி, சரி சாப்பிடலான்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எதுவுமே சாப்பிட கிடைக்கல. ஏன்னா அது ரம்ஜான் மந்த்.
எல்லாரும் ரம்ஜான் ஃபாஸ்டிங் இருக்கிறதுனால அந்த ஊரே வந்து ஷட் டவுன் ஆகிடுது. அதாவது ஒரு காலையில் 6லேருந்து சாயந்தரம் 6 வரைக்கும் most of the hotels, restaurants எல்லாமே க்ளோஸ்டு. அதனால் அங்கே இருக்கிற ஒரு சின்ன கையேந்தி பவனில் சிம்பிளாக சாப்பிட்டுட்டு பச்சையம்மனை போய் தரிசிக்க போனோம். ஒரு பிரம்மாண்டமான சிலைங்க, இதோ பாருங்க, ரொம்ப அழகாக இருந்தாங்க பச்சையம்மன். அவங்கள தரிசிச்சுட்டு அங்கேருந்து ஃபர்தராக கிளம்பி நார்த் திருப்பியும் ஒரு, இப்போ நாங்கள் வந்தது கேஎல்லேருந்து ஒரு 180 கிலோமீட்டர் வந்தோம். இங்கேருந்து இன்னும் ஒரு 75 கிலோமீட்டர் போனால் Penang வரும். ஸோ அங்கே george town of Penang போகலான்றது தான் idea. So George Town of Penang போய் அங்கே ரூம் எடுத்து தங்கணும். திருப்பி நைட் ஆயிடுச்சு, பசி. ஸோ அங்கே ஒரு லிட்டில் இந்தியா இருந்தது ஜார்ஜ் டவுனில். அங்கே போய் நம்ம தமிழ்நாடு டிஃபன் ஐட்டம்ஸ் எல்லாம் நல்லா கிடச்சிது. ஸோ அதெல்லாம் போய் இட்லி தோசை எல்லாம் சாப்பிட்டுட்டு திருப்பி ரூமுக்கு வந்து படுத்துட்டோம். இந்த ஊர் ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா மீ கோரிங், அதாவது நம்ம noodles, nasi goreng fried rice, அப்புறம் நாசி லாமான்றது வந்து கொஞ்சம் அந்த கோகோனட் ரைஸ் மாதிரி வச்சு அது ஒரு காம்போ மாதிரி கொடுக்குறாங்க. கருவாடு இன்னும் சில எல்லாம் வச்சு கொடுக்குறாங்க. நிறைய வந்து இங்கே நூடுல்ஸ் சாப்பிட்றாங்க, ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆஃப் பாயில் மாதிரி, அப்புறம் சிக்கன் மட்டன்லாம் கொஞ்சம் வந்து வித்து சூப்போட சேர்த்து நம்ம அளவுக்கு மசாலாலாம் போடாமல் சாப்பிட்றாங்க. ஸோ இது அவங்க ஃபுட்டு. ஆனால் எல்லா இடங்கள்லையுமே நம்ம தமிழ்நாடு உணவு கிடைக்குது. அதனால் ஒன்றும் பெருசாக பயப்பட தேவையில்லை. இந்த மலேசியா ஃபுல்லாக சுற்றும் போது கொஞ்சம் சாப்பாடு தான் சிரமமாக இருந்தது. ஏன்னா நாங்கள் போனது ரம்ஜான் நோன்பு இருக்கிற நாட்கள். மலேசியா ஒரு பக்கா முஸ்லீம் கண்ட்ரி. ஸோ அங்கே இருக்கிற 90% முஸ்லீம்ஸ், அதற்கு அடுத்து புத்திஸ்ட், அதற்கு அடுத்து இந்துஸ் இருக்காங்க. ஸோ அதனால் ஒரு சின்ன சின்ன இடங்கள்ல தான் நாங்கள் நிறைய சாப்பிட்டோம் பகலில். நைட்டு வந்து நல்ல நல்ல ஹோட்டலில் ஒரு புடி பிடிச்சோம். இன்னொரு விஷயம் இங்கே கவனிச்சது என்னன்னா, எல்லா இடத்துலையுமே, அதாவது சிங்கப்பூரில் லிட்டில் இந்தியா இருக்குது, அதே மாதிரி மலேசியாக்குள்ளே வந்தோன்னே அந்த ஜோர் பாருலேயே ஒரு லிட்டில் இந்தியா இருந்தது. அதுக்கப்புறம் கோலாலம்பூரில் ஒரு லிட்டில் இந்தியா இருந்தது, ஜார்ஜ் டவுன் Penang ல லிட்டில் இந்தியா இருந்தது. அது மாதிரி எல்லா இடத்துலையுமே இந்த லிட்டில் இந்தியான்னுட்டு இருக்குது. அது லிட்டில் இந்தியா இல்லைங்க, லிட்டில் தமிழ்நாடு. ஏன்னா அங்கே இருக்கிற 70% 80% தமிழ் கடைகள், தமிழ் உணவகங்கள் தான். அதனால நமக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. சாப்பாடும் அந்த இடத்துக்கு போனீங்கன்னா நம்ம ஊர் சாப்பாடு கிடைக்குது. என்ன ஒன்று, டிஃபன்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. சாதம் சாப்பாடு மட்டும் கொஞ்சம் அந்த அரிசி வேற மாதிரி இருக்குது. அவங்களுடைய சமையல் முறை கொஞ்சம் வேற மாதிரி இருக்குது. பட் ஓகே, ஓரளவுக்கு நம்ம சாப்பாடு மாதிரி இருக்குது. அதனால் சமாளிச்சிடலாம். இதில் சந்தோஷமான விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி சிங்கப்பூர் மலேசியாவில் எல்லாமே எங்கே பார்த்தாலும் லிட்டில் இந்தியா, அதுவும் தமிழ் கடைகள், நம்ம தமிழ் பாரம்பரியம், தமிழ் மக்களை பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மறுநாள் காலையில் புதன்கிழமை ரூமை வெக்கேட் பண்ணிட்டு Penangல இருக்கிற ஒரு பெரிய அழகான பிரம்மாண்டமான புத்தர் கோவிலுக்கு போனோம். ரொம்ப அழகாக இருந்தது. புத்தர் பல அளவில் பல விதமாக அழகழகாக காட்சி அளித்தார். அங்கே கொஞ்ச நேரம் ப்ரேயர் பண்ணோம். அந்த இடம் சுற்றுறதுக்கே ஒரு 2-3 மணி நேரம் ஆச்சு. அவ்வளவு பெரிய ஒரு கோயில், ரொம்ப அழகாக இருந்தது. அந்த கோயில் ரம்மியமாக இருந்தது. அதை சுற்றி இயற்கையாக இருந்தது. ரொம்ப சிறு சிறு பூங்காக்கள்லாம் இருந்தது உள்ள. ஸோ அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டே வந்தோம். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபர்தராக இன்னும் டுவர்ட்ஸ் நார்த் ட்ராவல் பண்ணோம் காரில். ஸோ keda அப்படின்ற ஒரு ஸ்டேட் வந்தது. இந்த கெடாவை பற்றி முக்கியமாக ஒரு தகவல் சொல்லணும். இந்த keda தான் தமிழில் கடாரம். அதாவது சோழர்கள் தென்கிழக்கு ஆசியாவில் உள்ள பல நாடுகளை பிடித்து ஆட்சி செய்தார்கள். அப்படி ராஜேந்திர சோழன் இந்த பக்கம் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் எல்லாம் பிடிச்சிட்டே வராரு. அப்போ இந்த கடாரத்தை பிடித்த பிறகு அவருக்கு பட்டப்பெயர் அளிக்கப்பட்டது. அதுதான் கடாரம் கொண்டான். ஸோ அதுக்கப்புறம் அங்கே உள்ளூரில் அந்த தமிழ் பெயர் கடாரம் என்ற பெயர் மருவி keda அப்படின்னு மாறி இருக்கு. பாருங்க, 10ஆம் நூற்றாண்டிலிருந்தே நமக்கும் தென்கிழக்கு ஆசிய நாடுகள், அதாவது Burma, Thailand, Singapore, Malaysia, Philippines எல்லாத்துக்குமே வந்து தொடர்பு இருக்கு. ஸோ அப்போத்துலேருந்தே நிறைய காலகட்டத்தில் நம்மளுடைய ராஜாக்கள் அங்கே ஆட்சி புரிந்திருக்கிறாங்க. வணிகம் நடந்திருக்கு. அதனால நிச்சயமா நம்ம தமிழ் மக்கள் அங்கே குடியேறி இருப்பாங்க. அதுதான் வந்து இன்னைக்கும் அங்கே தமிழ் ஒரு தலை நிமிர்ந்து நிற்கிறதுக்கும், தமிழ் அங்கே புழங்குறதுக்கும், தமிழ் மக்கள் இவ்வளோ பேர் அங்கே வாழறதுக்கும் காரணமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த கடாரத்தில், அதாவது கெடால எங்களுடைய காரை ஒரு பார்க்கிங் ஸ்லாட்டில் போட்டுட்டு அங்கேருந்து ஃபெரி பிடிச்சி langavi island போய் சேர்ந்தோம். ஃபெரின்னா ஒன்றும் இல்லைங்க, ஒரு பெரிய சைஸ் போட். ஸோ அதில் வந்து லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவல் கடலில் அந்த அழகான langavi ஐலாண்டை போய் அடைந்தோம். ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப க்ளீனாக இருந்தது. மலேசியா, அதாவது மற்ற பகுதிகளை விட, கேஎல்லாம் விட அங்கே இன்னும் அழகாகவும் க்ளீனாகவும் இருந்தது. ஸோ அங்கே போனோன்னா ஒரு இன்னோவா காரை ரெண்ட் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு ரெசார்ட் ஒன்று புக் பண்ணிவிட்டு அங்கேயே அன்றைக்கி நைட் ஸ்டே பண்ணோம். அந்த ரெசார்ட் வந்து ரொம்ப அழகான ஒரு ரெசார்ட். மல்டி ஸ்டோரிலாம் கிடையாது, ஒரே ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் தான். ஆனால் நீட்டாக ஒரு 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 சைடும் ஒரு 3 சைடில் நீட்டாக ஒரு 5-5 ரெசார்ட் ரூம்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு பார், அதுக்கப்புறம் அவங்களுடைய ஆஃபீஸ் ரூம் ஒன்று இருந்தது. நடுவில் ஒரு பெரிய ஸ்பேஸ், அங்கே பாம் ட்ரீஸ்லாம் இருந்தது, மணல் இருந்தது. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் செடி கொடிகள்லாம் இருந்தது, பூக்கள் எல்லாம் ஒரு கார்டனிங் மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல நாங்கள் தங்கினோம். அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா langaவிலையும் நிறைய தமிழ் ஹோட்டல்ஸ் இருந்தது. மறுநாள் காலை வியாழக்கிழமை ஒரு பேக்கேஜ் ஒன்று புக் பண்ணிக்கிட்டோம், அங்கே இருக்கிற சைட் சீயிங்லாம் போகிறதுக்கு. அந்த பேக்கேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 இடம் கூட்டிகிட்டு போனாங்க. அதாவது eagle feeding spot, white sand beach, அப்புறம் வந்துட்டு டைவிங் ஸ்பாட். ஸோ இது எல்லாமே வந்து கடலுக்குள்ளே தான் இருக்குது. அதனால் மோட்டர் போட்டில் கூட்டிகிட்டு போனாங்க. ரொம்ப ஸ்பீடாக ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸ். ரொம்ப ஸ்பீடாக அவர் போனார். அதுலேயும் கொஞ்சம் குலுக்கி கிலுக்கி கொஞ்சம் வேலையெல்லாம் காமிச்சார், கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்கட்டுமேன்றதுக்காக. ஸோ போயிட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல நிறுத்தி ஏதோ கீழே கடலில் தூவுனாருங்க. உடனே எங்கேருந்து தான் வந்ததோ தெரியல, கிட்டத்தட்ட ஒரு 100-150 ஈகிள்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஈகிள்ஸ் எங்கள் போட்டை சூழ்ந்துக்குச்சு. சூழ்ந்து அந்த ஃபீட் பண்ணதெல்லாம் அப்படியே வந்து வந்து கரெக்டாக அப்படியே கொத்திக்கிட்டு மேலே கிளம்பிடுது. சர்ஃபேஸில் விழுந்த அந்த ஏதோ ஃபுட், ஏதோ மீட் போடுறாங்க தண்ணியில், அதை அப்படியே எடுத்துக்கிட்டு பறந்துடுது. ஸோ ரொம்ப கிட்டக்க பார்த்தோம். ரொம்ப ஒரு அழகான ஒரு காட்சி அது, பிரமிப்பாக இருந்தது. ரொம்ப பெரிய பெரிய கழுகுகள், வெள்ளை கழுத்தோடையும் ப்ரௌன் உடலோடும் இருந்த அந்த கழுகுகள், அதை பார்த்து என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டு இருந்தால் ஒரு கர்ப்பிணி பெண் மவுண்டெயின் அப்படின்னு ஒன்று இருக்கு அங்கே. அந்த மலையை பார்த்தீங்கன்னா கடலுக்கு நடு நடுவில் மலைகளாக இருக்கும், சின்ன சின்ன குன்றுகளாக இருக்கும். அதுதான் அந்த இடத்தினுடைய அழகு. ஸோ அதில் வந்து ஒரு மலையை பார்த்தீங்கன்னா ஒரு கர்ப்பிணி பெண் படுத்துட்டு இருக்க மாதிரியான ஒரு தோற்றம் நமக்கு கிடைக்கும். ஸோ அதை அப்படியே காமிச்சாரு. அதுக்கப்புறம் இன்னும் ஃபர்தராக அப்படியே போயிட்டே இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டைவிங் ஸ்பாட்டு அங்கே விட்டாங்க. அங்கேருந்து அது வந்து ஒரு மலையில் விட்டாங்க. அந்த மலையில் கொஞ்சம் நடந்து ஒரு பள்ளத்தில் அப்படியே படிக்கட்டில் இறங்கி போனோம்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி மலை, ஒரு நடுவில் வந்து ஒரு ஏரி மாதிரி இருக்குது. ஏதோ ஆர்டிஃபிஷியலாக செய்த மாதிரி இருக்குது. ஆனால் வந்து அதை செய்ய முடியாது ஆர்டிஃபிஷியலாக. அவ்வளோ பிரம்மாண்டமான மலைகள், அவ்வளோ பெரிய ஒரு ஏரி மாதிரி. அந்த தண்ணி வந்து கடல் தண்ணீர் அந்த இடத்துல வந்து ஏரி மாதிரி அமைஞ்சிருக்கு. ஏன்னா வந்து முழுவதும் ஒரு 90% அந்த இடத்த வந்து மலைகள் சூழ்ந்து இருக்கிறதுனால அது பார்த்தீங்கன்னா ஒரு ஏரி மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. அங்கே எடுத்துன்னு போய் விட்டாங்க. அந்த இடத்துல லைஃப் ஜாக்கெட் போட்டுக்கிட்டு அதில் குதிக்கலாம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 100-150 அடி ஆழம் அப்படின்னு சொன்னாங்க அங்கே இருக்கிறவங்க.
எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. நான் இது வரைக்கும் எனக்கு ஸ்விம்மிங்கும் தெரியாது. இவங்க எல்லாம் பழக்கப்பட்டவங்க. நிறைய மலேசியா, சிங்கப்பூர்லலாம் இந்த மாதிரி லைஃப் ஜாக்கெட் போட்டுக்கிட்டு நிறைய இடத்துல ஸ்கூபா டைவிங்லாம் பண்ணியிருக்காரு இவர் ராஜேஷ். அதனால அவரும் அவர் பசங்க, அவங்க மனைவி எல்லாருமே இறங்கிட்டாங்க லைஃப் ஜாக்கெட் போட்டுக்கிட்டு. அதுக்கப்புறம் எனக்கும் கொஞ்சம் தைரியம் வந்தது. ஸோ நானும் இறங்கினேன். இறங்குனா கொஞ்ச நேரத்துக்கு நம்மளால் ஸ்டேபிளாக அப்படி நிற்க முடியல, நம்ம கண்ட்ரோல் நம்மக்கிட்ட இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் தெரிஞ்சிடுச்சு அது எப்படின்னு, அந்த வழிமுறை எப்படி வந்து பேலன்ஸ் பண்ணணும் தண்ணியில் அப்படின்ட்டு. இல்லைன்னா நீங்கள் லைஃப் ஜாக்கெட் போட்டிருந்தாலும் இப்படி கவுந்துருவீங்க. ஸோ நீங்கள் காலை மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணணும், கையை கொஞ்சம் விரிச்சிட்டு இருந்தோம்னா நம்ம அப்படியே நிற்கலாம் தண்ணியில். அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படி சாய்து படுக்கணும்னா கொஞ்சம் காலை அப்படியே தூக்கணும்னா கையை கொஞ்சம் பரப்பி வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்மளால் அப்படியே படுத்து ஃப்ளோட் பண்ண முடியுது. ஸோ ஃபஸ்ட் டைம் நான் வந்து அவ்வளோ அடி ஆழ தண்ணியில் I was floating. So ரொம்ப நேரம் இருந்தோம், ஒரு 1 hour அந்த தண்ணியிலே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப சில்லுன்னு இருந்தது தண்ணி, சுத்தமான தண்ணி, மூலிகைகள் கலந்த தண்ணியாக இருக்கலாம். ஏன்னா அவ்வளோ பசுமையான ஒரு சூழ்நிலையில் இருக்கிற அந்த தண்ணி. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து வரவே மனசு இல்லாமல் அங்கேருந்து கிளம்பி ஒயிட் சாண்ட் பீச்சுக்கு வந்தோம். நம்ம பீச்சுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்னா சாண்ட் தாங்க. வெள்ளை கலரில் இருக்குது சாண்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அலைகள் பெருசாக ஒன்றுமே இல்லை. அதனால் ஏதோ ஸ்விம்மிங் பூலில் வந்து குளிக்கிற மாதிரி ஜாலியாக குளித்தோம், எந்த விதமான பயமும் இல்லாமல். கரையோரமாக வந்து மரங்கள்லாம் இருந்தது. ஸோ அதனால் அந்த இடம் வித்தியாசமாக அழகாக இருந்தது. ஸோ அங்கே குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அங்கேருந்துலாம் வர மனசே இல்லை. கடைசியாக ரூமுக்கு வந்து சேர்ந்தோம். ரூமில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் எல்லாரும் கிளம்பி அப்படியே அந்த பென்டாய் செனாங் அப்படின்வாங்க, அந்த langawiல உள்ள ஒரு இடம். அங்கே வந்து பீச்சை ஒட்டி நிறைய கடைகள்லாம் இருக்கும். ஸோ ஜஸ்ட்டு ஒரு வாக் அங்கே போனோம். அங்கே வந்து மசாஜ் பார்லர்ஸ் நிறைய இருந்தது. சரி ஏன் மசாஜ் பண்ணிக்கக்கூடாது அப்படின்னுட்டு ஒரு மலாய் மசாஜ் பார்லருக்குள்ளே போய் மசாஜ் பண்ணிக்கிட்டேன். They are very professional. ரொம்ப நல்லா மசாஜ் பண்ணாங்க. ஒரு லேடி தான் பண்ணாங்க. அது பண்ணின பிறகு எனக்கு ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்தது. அன்றைக்கி நைட்டு நல்லா தூங்கினேன். ஸோ நீங்கள் போனீங்கன்னா அந்த மசாஜ் மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. யார் வேணால் பண்ணிக்கலாம் மசாஜ். விலையும் வந்து அவங்க வாங்கினதும் ரொம்ப குறைவு தான். அதாவது 40 ரிங்கெட்ஸ், ஒரு ரிங்கெட் 18 ரூபா. ஸோ 720 ரூபாயில் ஒரு நல்ல மசாஜ். நீங்கள் இந்தியாவிலேயே அந்த மாதிரி இந்த ரேட்டுக்கு மசாஜ் பண்ணிக்கவே முடியாது. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பீச் பக்கம் போனோம். பீச்சில் வந்து அப்படி காலால் நடந்துட்டு இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா சில பேராகிளைடிங் அந்த மாதிரி சில ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ்லாம் நடந்துட்டு இருந்தது.
அது வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருந்ததுனால நாங்கள் அதெல்லாம் போகலை. அதுக்கப்புறம் அங்கே ஒரு பீச் ஓரத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்தது. அங்கே போயிட்டு அன்றைக்கி நைட்டு டின்னர் சாப்பிட்டுட்டு திருப்பி ரூமுக்கு வந்துட்டு படுத்தாச்சு. எங்கள் ட்ரிப்பு வந்து 10-11 நாள் ட்ரிப்பு. அதனால் நாங்கள் இவ்வளோ தூரம்லாம் ட்ராவல் பண்ணி இவ்வளோ இடங்கள் பார்த்தோம். ரெண்டாவது எங்ககிட்ட கார் இருந்தது, டைம் இருந்தது, செலவழிக்க போதுமான பணம் இருந்ததுனால எங்களால் இது முடிஞ்சுது. பட் நீங்கள் வரவங்க இவ்வளோ நாள் 10 நாள் ட்ரிப்லாம் நீங்கள் வர மாட்டீங்க. ஒரு 5 நாள் தான் சிங்கப்பூர் அண்ட் மலேசியா பேக்கேஜ்லாம் கவர் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் வந்து ஜஸ்ட்டு சிங்கப்பூர் ஒரு 2 நாள், கோலாலம்பூர் ஒரு அதை சுற்றி இருக்கிற பிளேசஸ், மேபி Penang தான் கூட்டிகிட்டு போவாங்க. இந்த அளவுக்கு வந்து நிறைய இடங்கள் பார்க்குறது கஷ்டம். அதனால் நீங்கள் அந்த மைண்ட் செட்டோடு தான் வரணும். எல்லா இடங்களும் கவர் பண்ணனா உங்களுக்கு 10 நாள் 12 நாள் தேவைப்படும். இன்னொரு விஷயம் என்னென்னா, மலேசியா சிங்கப்பூர் வர்றதுக்கு இந்த ஏப்ரல் மே ஜூனில் வராதிங்க. நம்ம ஊர் மாதிரி தான் இங்கேயும் சரியான வெயில். அதனால் மற்ற மாதங்கள், அதாவது ஜனவரி பிப்ரவரிலாம் வந்தால் கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருக்கும். இல்லை ஆகஸ்ட் செப்டம்பர் நல்லாயிருக்கும். இல்லை மற்ற எல்லா மாதமும் வரலாம். ஏன்னா இங்கே வந்து இந்த மழை பயம்லாம் தேவையில்லை. புயல் மழை அதெல்லாம் மாட்ரேட்டாக தான் இருக்கும் வருஷம் ஃபுல்லாக. இங்கே பெரிய மழை புயல் அதெல்லாம் வந்து இங்கே கிடையாது. ஒரு முக்கியமான விஷயம் இங்கே நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது மலேசியாவுடைய கல்ச்சர் முஸ்லீம் கண்ட்ரின்றதுனால ரொம்ப டீசெண்டாக இருக்காங்க. ரொம்ப அரைக்குறை ட்ரெஸ்ஸோ இல்லை வந்து ஏதோ தகாத முறையில் அந்த லூட்டி அடிக்கிறதோ வெளியில் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப டீசெண்டான மக்கள், ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்பாங்க முகத்தையும். அவங்க ட்ரெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முகம் மட்டும்தான் தெரியும், ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்பாங்க லேடிஸு. மற்றபடி எந்த இந்த நைட் லைஃப் ஆக்டிவிட்டீஸ் அது இது இந்த மற்ற சிட்டிஸ்லலாம் இருக்கிற மாதிரியான எந்த ஆக்டிவிட்டீஸும் இங்கே கிடையாது. ரொம்ப டீசெண்டான ஒரு ஊர் மலேசியா. ஓகே, செவ்வாய் புதன் வியாழன் நாங்கள் எங்கெல்லாம் போகணுன்றதை இந்த வீடியோவில் நான் இப்போ சொல்லியிருக்கிறேன். அடுத்த வீடியோவில் இன்னும் சில நாட்கள் நாங்கள் மலேசியாவில் தங்கியிருந்தோம், வேறு சில இடங்களுக்கெல்லாம் போனோம், அதெல்லாம் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். முக்கியமாக சிங்கப்பூர் பற்றியும் அடுத்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுதான் கடைசி பகுதியாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு தகவல் தேவைப்படுதுன்னு நினச்சிங்கன்னா அதை கமெண்ட்டில் கேளுங்க. இல்லை மற்ற எந்த விஷயமா இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீத இடங்களை பார்ப்போம். பாய்.